அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாத வரலட்சுமி விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வரலட்சுமி விரதத்தை ஆடி மாத பௌர்ணமிக்கு முன் வருகின்ற ஏதாவது ஒரு புண்ணியமான நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அஷ்டமி நவமி நாட்கள் இல்லாமல் ஏதேனும் ஒரு நாட்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். பூஜைக்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை நன்கு மெழுகேற்றி மெழுகி அடுத்ததாக கோலமிட்டு வெள்ளை அடிக்க வேண்டும். வீட்டில் தென்கிழக்கு மேலையில் ஒரு சிறிய மண்டபம் அமைத்து அதை அலங்கரிக்க வேண்டும். மண்டபத்தில் இரு பக்கங்களிலும் வாழைக்கன்று கட்டி பூக்களால் தோரணம் கட்ட வேண்டும். அதில் தங்கம் அல்லது வெள்ளி அல்லது சந்தனத்தால் செய்யப்பட்ட வரலட்சுமியின் படத்தை வைத்து வழிபட வேண்டும். படத்திற்கு சிறப்பான மலர்களால் அலங்கரித்து அதனை ஒரு பலகையில் வைக்க வேண்டும். ஒரு வாழை இலை போட்டு அதில் சுத்தமான பச்சரிசியை பரப்ப வேண்டும். அந்த பச்சரிசியின் மீது மாவிளை, எலுமிச்சம்பழம், பழங்கள் மற்றும் தேங்காயை வைத்து அதற்கு லட்சுமி மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். ஒரு கலச செம்பை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றியுள்ள மஞ்சள் நிற கயிற்றை இணைத்து கண்டிப்பாக கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைத்து விட வேண்டும். முதலில் பரம்பொருள் விநாயக பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும். முதலாவதாக விநாயகப் பெருமானை எந்த விதமான பூஜையாக இருந்தாலும் பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து வழிபட வேண்டும். மலர்களால் அன்னையை அர்ச்சித்து அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புல் இலையின் மீது தூவி பூஜை செய்து தீப தூபங்கள் காட்ட வேண்டும். அன்னம், பாயாசம், பல வகைகள் நிவேதனம் செய்ய வேண்டும். ஆரத்தி தட்டுகளால் பூஜை செய்திட வேண்டும். பின்னர் வரலட்சுமியின் முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்ட மலர்களோடு சேர்த்து கழுத்தில் கட்டி கொள்ள வேண்டும். பூஜையின் போது அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். கனகதாரா ஸ்தோத்திரமும் மகாலட்சுமி ஸ்தோத்திரமும் ஆகியவற்றை படிக்க வேண்டும். அவற்றை தெரியவில்லை என்றால் மனதில் நினைத்து கொண்டு மகாலட்சுமி வழிபட வேண்டும். பின்பு கலசத்தை அரிசி பாத்திரத்துக்குள் வைப்பது சிறப்பு. சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தின் போது தாலி கயிற்றை வைத்து பூஜை செய்து அதனை அணிந்து வழிபட வேண்டும். வரலட்சுமி விரதம் கடைபிடித்தலால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும், கன்னி பெண்களுக்கு விரைவாக திருமணம் நிச்சயமாகும், குழந்தைகளுக்கு கல்வி கிட்டும், அம்பிகையின் அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைக்கும். முக்கியமாக ஆடி மாதம் என்றாலே அது அம்மனுக்குரியது. ஆதலால் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறும் என்பது முக்கியமாகும்.
பத்மராஸ் என்ற மன்னன் மகாவிஷ்ணுவின் சிறந்த பக்தனாக திகழ்ந்தான். அவனது மனைவி சுரச்சந்திரிகா. இந்த தம்பதிகளின் மகள் சியாம்பாலா. இவளை சக்கரவர்த்தியான மாலாதரன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். காலம் கடந்து சென்றது. ஒரு சமயம் மகாலட்சுமி தாயார் வயதான சுமங்கலி வேடம் அணிந்து கொண்டு சுதந்திர சுரச்சந்திரிகாவின் அரண்மனைக்கு வந்தார். சுரச்சந்திரிகாவிடம் வரலட்சுமி விரதத்தை விரிவாக கூறி அதை கடைபிடிக்கும்படி கூறினார்கள். மகளை பிரிந்த ஏக்கத்தில் இருந்த சுரச்சந்திரிகா லட்சுமி தேவியை யாரோ என்று கருதி விரட்டி விட்டார்கள். அப்படி விரட்டப்பட்ட லட்சுமி தேவியை அரசியின் மகள் சியாம்பலா சமாதானப்படுத்தி அவளிடமிருந்து வரலட்சுமி விரதத்தை முறையாக விரிவாக கேட்டு உபதேசம் பெற்றார். பக்தியுடன் விரதத்தை கடைபிடித்தார்கள். மிக முக்கியமாக அதாவது உபதேசம் பெற்று பக்தியுடன் விரதத்தை கடைபிடித்து விரதத்தின் மகிமை அவள் செல்வ சிரிப்புடன் இருந்தார்கள். அடுத்ததாக செல்வ நிலையும் அடைந்தார்கள். ஆனால் லட்சுமி தேவியை அவமானப்படுத்தி அவளது பெற்றோர் வறுமையில் வாழத் தொடங்கினர். விவரம் அறிந்த சியாமாபாலா ஒரு குடம் நிறைய தங்கத்தை பெற்றோருக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த தீவினையால் அது கரியாகி விட்டது. இதையடுத்து சியாமபாலா தன் தாயான சுரச்சந்திரிகாவிடம் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்லி பூஜை செய்யும்படி கூறினார்கள். அவளும் மகள் சொன்னபடி கேட்டு வர வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்தார்கள். அதன் பிறகு இறந்த செல்வங்களை மீண்டும் பெற்றார்கள். மிக முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ஆடி மாத வரலட்சுமி விரதம். திருமாலின் மார்பில் குடியிருக்கும் மகாலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக உள்ளார். தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, மகாலட்சுமி என எட்டு வகையான சுமை சுமையாக எட்டு வகையான லட்சுமியாக காட்சி தருகிறார். அடுத்ததாக அருளாசியும் புரிகிறார். லட்சுமி தேவியை குறித்த அனுஷ்டிக்கும் மிக சிறப்பான விரதம்தான் ஆடி மாத வரலட்சுமி விரதம். செல்வம், தானியம், தைரியம், வெற்றி, வீரம், புத்திரபாக்கியம், கல்வி போன்ற செல்வங்களை தேவி அள்ளி கொடுப்பதினால் இந்த ஆடி மாத விரதம் மிகவும் ஒரு வரம் என்று கூறப்படுகிறது. திருப்பாற்கடலை கடைந்த போது பூர்ண கும்பத்துடன் தோன்றியவர்தான் லட்சுமி. இவரது கையில் எப்போதும் பூர்ண கும்பம் இருக்கும். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை மணந்தார்கள். ஸ்ரீமன் நாராயணன் பூமியில் அதர்மங்கள் அழித்து தர்மங்களை காப்பதற்காக அவதாரங்கள் எடுத்தபோது அவரோடு பல வடிவங்கள் எடுத்தார்கள். மிக முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் இந்த வரலட்சுமி விரதத்தை இருப்பதன் மூலம் தெய்வீக மாதத்திற்கு உரிய இந்த மாதத்தில் தெய்வீக சக்தி நிறைந்து இருப்பதால் இந்த விரதத்தை கட்டாயம் இந்த மாதத்தில் கடைபிடிப்பதன் மூலம் அனைவருக்கும் வறுமை போக்கி வளமான வாழ்வு வாழலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.